வணக்கம், நான் பானுமதி கிருஷ்ணகுமார் பேசுகிறேன். இன்றைய முத்தமிழ் சுவைக்கலாம் நிகழ்ச்சியில் நம்ம வந்து ஒரு நாடகத்தமிழை பற்றி பார்க்கலாம். நாடகத்தமிழில் என்ன பார்க்கலாம்னா, ஒரு படம் மாயா பஜார் என்ற ஒரு திரைப்படம் வந்தது. அந்த திரைப்படம் வந்து 1957 வந்திருக்கு. பழைய படம் தானான்னு சொல்லாதீங்க. அதில் இருக்கிற ஒரு மிக ஒரு சிறந்த ஒரு செய்திக்காக நான் இந்த பாடலை பற்றி சொல்கிறேன். அதாவது இந்த பாடலில் இந்த கதையில் வந்து நான் நாகிரெட்டி சக்கரபாணி இந்த படத்தை எடுத்திருக்கிறாங்க. விஜயா ப்ரொடக்ஷன்ஸ்னு அப்போ பேர். விஜயா வாகினின்னு பின்னால் வந்தது. இப்போ வந்து விஜயா ப்ரொடக்ஷன் பேர். 1957 வந்த படம். இதில் வந்து ஜெமினி, சாவித்ரி எல்லாம் நடிச்சிருக்காங்க. ரங்காராவ், ருஷ்யேந்திரமணி, அந்த மாதிரி நிறைய பேர் நடிச்சிருக்கிறாங்க. என்டி ராமராவ் எல்லாம் நடிச்சிருப்பாங்க. NT Ramarao as usual Kannan வேஷம் நடிச்சு அந்த மாதிரி கண்ணனாக நடிச்சிருப்பார். இவர் வந்து ஜெமினி வந்து அர்ஜுனன் மகன் அபிமன்யுவாக நடிச்சிருப்பார். சாவித்ரி வந்து அபிமன்யுவின் அத்தை மகள் வத்சலாவாக நடிச்சிருப்பாங்க. அவங்க வீட்டில் அந்த கல்யாணத்தில் பெரிதாக அவங்களுக்கு வந்து அதில் ஈடுபாடு இல்லை. ஆனால் இவங்க ரெண்டு பேரும் ஒருவரை ஒருவர் விரும்புகிறாங்க. இப்போது இந்த இடத்துல என்ன ஆகுதுன்னா, அவங்க பெரியவங்களுக்கு தெரியாமல் அந்த அறைக்குள்ளே வந்து ஒரு சாவித்திரி வந்து ஒரு பெட்டியை கொண்டு வராங்க. நல்லா மூடி வச்ச ஒரு பேழைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த காலத்தில் வேலைப்பாடுகளுடைய ஒரு பொன்னாலான பேழை மாதிரி இருக்குது. அந்த பேழையை இப்படி திறக்கிறாங்க. இப்படி திறந்த உடனே அதில் அந்த ஒரு பேழையில் மேல்புறத்தில் ஒரு திரை தெரியுது. அந்த திரையில் ஜெமினி கணேசன் வர்றார். அவர் வந்து திரையில் தெரிஞ்சு அவர் பாடுறாரு, இவங்க பாடுறாங்க. அப்போது இந்த காலத்தை தான் நம்ம ஸ்கைப்புன்றதெல்லாம் இப்போ தான் நம்ம பேசுகிறோம் இல்லையா? skipe மூலமாக வெளிநாட்டில் இருக்கிறவங்ககிட்டலாம் நம்ம பேசிக்கிறதுன்றது வந்து இப்போ தான் வந்திருக்கு. அந்த Lap-top என்ற கான்செப்டும் இந்த skipe என்ற கான்செப்டும் இந்த படத்தில் பின்னாலே இப்படியெல்லாம் வரப்போகுது என்று தெரியாமலே ஆளப்பட்டிருக்கிறது என்று சொல்லலாம். மிக அழகாக நான் வந்து முதல்ல பார்த்தப்ப நான் வியந்துட்டேன். அடடா, இது இந்த காலத்து Lap-top இல்லையா, இது இந்த காலத்துக்கு skipe இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து அந்த யோசித்தேன். அந்த காட்சி வரும்போது அதில் வந்து ஒரு பாடலையே ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி பாடிக்கிறாங்க. அவங்க நடந்து நடந்து ஆடுறதாங்க, அதெல்லாம் அவர் அங்கே ஸ்கைப்பில் பார்க்குறாரு. அந்த மாதிரிலாம் இருக்குது. இது ஒரு புதுவான ஒரு கண்டுபிடிப்பு, இன்னோவேட்டிவான ஒரு சிந்தனைன்னு தான் சொல்லணும். அப்போவே வந்து ஸ்கைப்பை கண்டுபிடிச்சிருக்கிறாங்கன்னு சொல்லிக்கலாம். இந்த படத்தில் வந்து ஒரு பாடலே வருது. அந்த ஸ்கைப்பில் ஒரு முழுக்க ஒரு பாடலே வரும். அந்த பாடலை பற்றி நம்ம அப்புறம் பார்க்கலாம். நீதானா என்னை நினைத்தது, நீதானா என்னை அழைத்தது, நீதானா என் நினைவில் இருந்து அப்படின்னு அந்த பாடல் வரும். இந்த பாடலில் ஜிக்கியும் கண்டசாலாவும் பாடியிருக்கிறாங்க. தஞ்சை ராமதாஸ் தான் இந்த படத்தினோட தமிழ் பதிப்பில், தெலுங்கிலும் தமிழில் வந்திருக்குது. தமிழ் பதிப்பில் தஞ்சை ராமதாஸ் தான் அந்த பாடலை எழுதியிருக்கிறாரு. ஜிக்கியும் கண்டசாலாவும் பாடுற மிக அழகான பாடல் அது. இந்த காட்சியில் சாவித்திரி அத்தனை அழகாக இருப்பாங்க. இந்த மகாநடியின் கதை அப்படின்ற வரும்போது கூட அதில் வந்து கீர்த்தி சுரேஷ் அவங்க நடித்தாங்க. அந்த காட்சி தான் அது. ரொம்ப அவங்க ரெண்டு பேருக்கும் ஒப்பீடு அளவில் பார்க்க போனால் ரொம்ப நல்லாவே வந்திருந்தது. அந்த மாதிரியான ஒரு பாடல் காட்சி அது. அந்த பக்கம் அபிமன்யு, அர்ஜுனன் மகன் அபிமன்யுவாக ஜெமினி மிக அழகாக ஒரு தோட்டத்தில் வராங்க. இந்த காட்சி வந்து அந்த காலத்துக்கு வித்தியாசமாக இருந்தேன்னு சொல்கிறதுக்காக சொல்ல வந்தேன். அந்த பாடலை பற்றி இன்னொரு நிகழ்ச்சியில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.